இப்படி பாருங்கள், கடற்கரையில் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளி மரத்தில் பாருங்க ஒரு பழம் இருக்குது. இப்படி பழங்கள் நிறைய இருக்குது பாருங்கள், நிறைய பழம் இருக்குது. ஸோ இந்த பழங்கள் நிறைய மூலிகை தன்மையில் இருக்குது, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பழத்தை நான் பிடுங்கி போட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். இந்த பழம் பிடுங்குறது கொஞ்சம் ரிஸ்க் தான் பாருங்கள். இந்த மரத்தில் எவ்வளோ முள் இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த பழத்துலையும் முள் இருக்குது. இந்த சைடில் இருக்கு பாருங்க, இது சரியான முள் கிடக்குது. அவதானமாக தான் பிடுங்கணும், அனுபவம் இருந்தால் ஓகே. பாருங்கள், இந்த பழத்தை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இந்த பழத்தில் இருக்கிற முள்ளெல்லாம் பிச்சாச்சு. இப்போ இந்த பழத்தை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரத்த சிவப்பாக இருக்கா பாருங்க, இதில் டார்க் சோப்பாக இருக்குது. அதை தான் சாப்பிட வேண்டிய பகுதி. நல்ல ஒரு டேஸ்ட். இப்படி பிச்சு போட்டு இப்படி அமர்த்தினீங்கன்னா இந்த பழம் வெளியில் வரும். சாப்பிட்டு பாருங்க. இது ரத்தம் இல்லை, காயம் காயம் இல்லை. இந்த பழத்துலேருந்து வந்த சாறு, இந்த வித்து ரெட் கலரில் இருக்கு பாருங்க. அந்த வித்தை நல்ல மருத்துவ குணமான பழம். பிடுங்குற கொஞ்சம் கஷ்டம். யாரும் கண்டா நஞ்சை நஞ்சு சாப்பிடாம விட்றாங்க.